ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தோட்டத்தில் பூத்துருக்கு இந்த ரோஜா பூவை பாருங்கள். கிட்டத்தட்ட இது மூணாவது வீடியோ போட போகிறேன். எப்படி இருக்குது பாருங்கள். இந்த ரோஸ் நிறைய வைக்குதுங்க. பெண்களுக்கு வந்து ரொம்ப முக்கியமானது எதுன்னு பார்த்தீங்கன்னா ரோஜா பூ. நம்ம செடி வச்சு அந்த செடியிலேருந்து பூ இவ்வளோ பூ வைக்கணும்னு ரொம்ப நல்லா கனவாக இருப்போம். அந்த கனவு எனக்கு வந்து நிறைவேறிடுச்சு இந்த டைமு. நானும் எத்தனையோ செடி வாங்கி வந்து வச்சுருக்கேன். பட் ஒரு செடி கூட வந்ததே கிடையாது. இப்போ தான் நம்மளுக்கு இங்கே பாருங்கள், ஒரு செடியில் எவ்வளோ பூ பூத்துருக்கு. இது வந்து தானாக வளர்ந்தது. இன்னும் நிறைய செடி இருக்குது பாருங்க. இதுவும் அதே தான். நந்தி வட்ட செடி இதுவும் வந்துடுச்சு. இதுவும் ரொம்ப நாளாக கனவு வைக்கணுன்ட்டு. இந்த தக்காளி செடி வந்து நான் போனால் போட்டுன்னு நட்டு வச்சேன். இந்த அங்கங்கே நம்ம தூக்கி போடுவோம் இல்லையா, அந்த தக்காளி செடியில் வந்து வச்சது அது. ம்
வைக்காம இருந்துச்சு தானே
ம்
இது
இது சின்ன செடியாக தாங்க இருக்குது, நல்லா பூ வைக்குது பாருங்க. அங்கேயும் நிறைய பூ பூத்துருக்கு. இது வந்து என்ன செடின்னு பார்த்தீங்கன்னா இது மறிக்கொழுந்து. இதுவும் சின்ன செடியாக வாங்கி வந்து வச்சேன், பயங்கரமாக வளர்ந்துருக்குங்க. இந்த நம்ம முல்லைப்பூவெல்லாம் கட்டி வைக்குங்களா அந்த மாதிரி சூப்பராக இருக்கும் வாசம். மறிக்கொழுந்து ம் பயங்கர வாசம்ங்க.
அம்மா
கட் பண்ணு பாது, கட் பண்ணுவியா?
ம்
ஆ என்னடா ஒரு செடி பூ கூட அறுக்க முடியலையா? ஆஹா. ம் ஸ்ட்ரென்த் கீழே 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 கட் பண்ணு. இங்கே கட் பண்ணு, இங்கே கட் பண்ணு. ஒரு செடி வளர்க்குறது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா?
ம்
ஆ எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்க்குற அம்மா தெரியுமா அந்த செடியை?
ம்
ஆ இன்னொன்று கட் பண்ணு. பூராம்பூ கட் பண்ணு, இல்லைன்னா செடிக்கு வந்து எனர்ஜி இல்லாத போயிடும்.
ஆச்சு.
இங்கே
ம்
பூ இல்லாத போது தான் பூ வேணும் பூ வேணும்னு யோசிப்போம். பட் பூ இருக்கும்போது நம்மளுக்கு வைக்கிறது கூட மனசு வர மாட்டேங்குதுங்க. அறுத்து இதே ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இருக்கிறேன், வேறு வழி இல்லை. சாமிக்காக இருக்கும். இது கட் பண்ணிப்ப.
ம்.
மொக்கு இருக்கட்டும் விடு. இந்த வா, இது கட் பண்ணு. மலர்ந்த மட்டும் கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணு. எத்தனை பூ பாரு. ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு பதினாலு பதினஞ்சு பூ. எவ்வளோ பூ பார்க்குது?
பதினஞ்சு
பதினஞ்சு.
பதினஞ்சு இதோ
ஒயிட் கட் பண்ணேன்.
ஏன்
இங்க பாருங்க,
யப்பா கட் பண்ணிட்டேன்.
ஒரு கட் பண்ணிட்டியா? ஒரு மொக்கு பூ கூட கட் பண்ண முடியலையா? இது கட் பண்ணு.
இது இதா
ம், இது வேணாம், அது அந்த ரோஸ் கட் பண்ணு.
இதா அச்சுக்கு அச்சுக்கு
இது பாருங்க, வைக்காத வைக்காத எவ்வளோ பெருசு இருக்கு பாருங்க. கட் பண்ணுப்பா.
இதை கட்
முடியல. தன் தண்ணி இருக்க தண்டு குடு. ஏன் முடியல? புடி நீ. ஆமாம் பச்சேட்டு.
அதுக்குதான் முடியல. இதோ
இங்கே பார், இங்கே ஒரு ரோஸு. இது ரொம்ப நல்லாவே பழுத்துனுச்சு. ஐயோ உதிர்ந்துச்சுங்க.
பிச்சி
வைக்கவே டைம் இல்லை. சாமிக்கு போடுறதுக்காவது யூஸ் ஆகும்.
இது உங்க.
இந்தா இந்த பக்கமே நம்ம தோட்டத்துலேயே எவ்வளோ பூ இருக்குது பாருங்க. அதையும் மீறி நம்ம கனகாமரம்லாம் இருக்குது. அதெல்லாம் நம்ம பறிக்க அறுக்க முடியல. இந்தாட்ட வா, இங்கே ஒரு ரோஸ். இது படி அறுத்துடலாம். ஓகே, செம்ம பூவுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தோட்டத்து பூக்களெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. பாய்.